அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்படி நம்மை சுமந்து கொண்டு வந்தார் என்று நம்ம தியானித்து வருகிறோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நடந்து வந்த பாதையெல்லாம் கல்லும் மேடும் பள்ளங்களும் முரடான காரியங்களிலும் நீங்கள் நடந்து வந்திருப்பீர்கள். எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்தார், வழிநடத்தினார், பாதுகாத்தார். அதே ஆண்டவர் தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்வார். முழுமையாக செய்தியை பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன்.
இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் தேவ ஆலோசனையை கேட்க மறுத்து விடுகிறார்கள். தேவனுடைய வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால அவங்களுக்கு என்ன இருக்கிறது இல்லை, அவங்களுக்கு வாழ்வு இல்லை. ஏன்னா அவங்களுடைய விஸ் அவங்களுடைய விசுவாசம் எல்லாம் இவங்களா தான் எல்லாம் செய்கிற மாதிரி. கர்த்தர் நடத்தினார் என்று சொல்லி நாம் நினைத்தோம் என்று சொன்னால் கர்த்தர் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம கால் எடுத்து வச்சு போய்கிட்டே இருப்போம். வரலையே சொல்லுங்க ஆமீன். யோர்தான் வருகிறது, கரை புரண்டு ஓடுகிறது, அறுவடை காலம். தேவன் சொல்கிறார், ஆசாரியர்கள் அந்த காலை எடுத்து வைத்தால்தான் தண்ணீர் பட்ட உடனடியாக குவியலாய் நிற்கும் என்று சொல்லுகிறார். ஆசாரியர்கள் சொல்லுகிறார்கள், நம்மள மாதிரி ஆசாரியர்கள், அதாவது பிரீஸ்ட், இங்கிலீஷ்ல பிரீஸ்ட், ஓகே. இந்த பிரீஸ்டுகள் சொல்லுகிறார்கள், இல்ல இல்ல காலை வச்சா எனக்கு காலை இழுத்துட்டு போயிடும், எனக்கு தண்ணியில எனக்கு ஒரு ஃபோபியா இருக்குது. என்ன ஃபோபியா? ஆக்வா ஃபோபியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு அற்புதம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அப்படிதான் சொல்றோம், இல்ல இல்ல என்னால கால் வைக்க முடியாது, எனக்கு அது இதுன்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய பிள்ளையில நம்ம அற்புதத்தை பார்க்க முடியாது. இன்றைக்கு நான் என்ன சொல்ல வரேன், நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாரை நம்பி யாரை விசுவாசித்து நம்முடைய முதல் அடியை எடுத்து வைக்கிறோம் பாருங்க. இந்த வசனம் ஒரே வசனம் தான் நான் நிற்கிறேன், இன்னும் போகல. அப்போ இந்த ஒரு வசனத்திலேயே பாருங்க, இந்த பெரிய வனாந்தரமாய் நீ நடந்து வருகிறதே அவர் அறிவார். Don't say that the Lord does not know anything about you. He, he does know everything.
உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் அறிந்த தேவன். அதோடு மாத்திரமல்ல, உன் தேவனாய கர்த்தர் நாற்பது வருடமாக உன்னோடு இருந்தார். நம்மோடு கூட இருந்த தேவன் விசுவாசிக்கிறவங்க இல்லையா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் இல்லை என்று சொன்னால் எப்பொழுதோ நாம் வனாந்தரத்திலே அழிந்து போயிருப்போம். சகோதரன் இன்னைக்கு அருமையா சொன்னாங்க. இன்னைக்கு ஆராதனையில அதை திரும்பவும் சொல்ல விரும்பல, ஆன்லைனில் பாருங்க, ஆராதனையில் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்க, கர்த்தர் என்னோடு இல்லாவிட்டால் என் ஆத்துமா மௌனத்தில் வாசமாய் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் என்னோடு கூட இருந்தார் என்று மௌனம் சரி மார்தட்டி சொல்ல வேண்டுங்க. அதுதான் இன்னைக்கு உலக பிரகாரமான மனிதர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஹல்லேலூயா. அவர்கள் சொல்வார்கள், எல்லாம் சொல்லுவாங்க, சொல்ல அவங்க சொல்றது சரியில்லைன்னு சொல்லல, சரிதான். ஆனா கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்து வந்ததை நினைத்து பாருங்க. அதான் சொல்லப்படுது, என் கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறவர் என்று நான் சொல்ல வேண்டும். இந்த இந்த வனாந்தரமான வழியாய் நான் நடந்து வருகிறதை கர்த்தர் அறிவார் என்று நான் சொல்ல வேண்டும். நாற்பது வருஷமும் தேவனாய் கர்த்தர் என்னோடு கூட இருந்தார் என்று சொல்ல வேண்டும். எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்ல வேண்டும். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. அதுதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற காரியம். இந்த ஒரு வசனத்துல இவ்வளவு பாயிண்ட், இது ஒன்று தனித்தனியா நான் டிவைட் பண்ணி அதை தியானிக்க போகல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது முதலாவது குறைவில்லாத வாழ்க்கை. தலைப்பு என்ன? குறைவில்லாத வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறையும் வைக்கலைங்க. இன்றைக்கு நம்ம மூச்சு விடுறோம்னா அந்த ஆக்சிஜன் கர்த்தர் கொடுத்த ஈவு. வர இல்லையா சொல்லுவோமா? வர இல்லையா சொல்லுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ எவ்வளோ பெரிய ஆசை. நான் ஒர்க் பண்ண மஸ்கட்டில் ஒர்க் பண்ண இடம் வந்து டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் பண்ணுற இடம். அந்த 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 என்விரான்மெண்ட், அந்த பிளான்ட்டுக்குள்ளே பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அந்த இடத்துல நம்ம ஒரு ஆக்சிஜன் சொன்னதுனால சொல்கிறோம். அது எப்படின்னு சொல்கிறாங்க, கதவெல்லாம் திறந்து தான் இருக்கும், ஃபியூம்ஸ் எல்லாம் வெளியில் போகிறதுக்காக திறந்து தான் வச்சுருப்போம், எல்லா வென்டிலேஷன் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே அந்த பிளான்ட்டுக்குள்ளே இந்த எங்கள் தங்கச்சி இங்கே இருக்காங்க பாருங்க, வெர்ஜீனியாவில். அவள் வந்தா வந்த உடனே வீசிங் அப்படி வந்தது, சுவாசிக்க முடியவில்லை, ஆக்சிஜன் அவங்களுக்கெல்லாம் போதவில்லை. அப்படி சில சமயம் இவங்களுக்கு கூட என்ன பார்க்க பிளான்ட்டுக்கு வந்தாங்கன்னா ஆக்சி ஆக்சி அந்த எல்லாமே திறந்தா இருக்கும், காற்றோட்டம் இருக்கும், ஓப்பன் ஃப்ளோர் தான் இருக்கும். ஆனாலும் என்ன வரும்? இன்னைக்கு அதே அதே பக்கத்தில் எங்கள் கம்பெனிலே வேலை செய்கிற ஒரு சகோதரனுக்கும் அதே மாதிரி வந்துடும். அதை மூச்சு விட முடியாம கண்ணெல்லாம் அப்படி பெருசாகும், முகமெல்லாம் வீங்கும். நான் என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு அருமையான சுகாதாரமான ஒரு காற்றை கர்த்தர் கொடுத்திருக்காரு. காற்றா அப்படி உறிஞ்சி குடிக்கிற மாதிரி நல்ல என்ன ஒரு மாசு இல்லாத, ஒரு டர்ட்டு டஸ்ட்டு, ஒரு பொல்யூஷன் இல்லாத ஒரு காற்றை ஆண்டவர் கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இந்தியாவில் போய் லேண்ட் ஆன உடனே வீசிங்னு சொல்கிறாங்க, இருமல்னு சொல்கிறாங்க, டஸ்ட்டு அலர்ஜின்னு சொல்கிறாங்க. கர்த்தர் எல்லாவற்றிலும் நம்மளை பாதுகாத்தாரா? ஒரு குறைவில்லாமல் பாதுகாத்தாரா? அதுதாங்க குறைவில்லாத ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷமும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. உங்கள் இருதயத்தில் உள்ளதை நீங்கள் அறியும்படிக்கு. There are times we do not know what we are thinking about God. மேல உள்ள நிறைய இருக்குது. உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்மை கட்டளைகளை நினைவு கொள்வாயோ கை கொள்ள மாட்டேன் என்று அவர் உன்னை சோதித்து, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க இருதயத்தில் உள்ளதை நீங்கள் அறியும்படிக்கு அவர் இந்த நாற்பது வருஷமளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. இங்கிலீஷ்ல வாசிக்கும் பொழுது, to know what was in your heart, uh, whether you would keep his commandments or not. அதாவது நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிவீங்களா மாட்டீங்களா என்பதை நீங்களே அறிந்து கொள்ளும்படிக்கு. The Lord your God led you all the way these forty years in the wilderness to humble you, to test you. Hallelujah. நம்மெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் அநேக வேளைகளில் மன்னிப்பு கேட்டு நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணினதுனால தான் நான் அநேக ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றிருக்கிறோம். எத்தனை விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் செய்தது தவறு, நான் இனிமேல் இப்படிலாம் உமக்கு பிரியமில்லாமல் செய்ய மாட்டேன், நான் இனிமேல் நல்ல பிள்ளையாக வருவேன், நான் இனிமேல் ஒழுங்காக சர்ச்சுக்கு போவேன், நான் இனி ஒழுங்காக இந்த bible வாசிப்பேன், நான் இனி ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன், நான் இனி ஒழுங்காக அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது ஒழுங்காக இருப்போம்ல. ஆமென். அப்படி நம்ம இனிமேன்னு சொல்லிட்டு இனிமேல் எத்தனை நாள் நம்ம சொல்ல மாட்டோம்ல அவர்கிட்ட. அவரு நம்மளை நம்பிடுவார். இனிமேல் என் பிள்ளை சொல்லிட்டான், ஆமாம் இனிமேல் நல்லா இருப்பான் போல அப்படின்னு நினச்சேன். ஒரு வாரமோ ஒன்றரை மாசமோ யாருக்கு தெரியும். ஆனாலும் அவர் நம்மை என்ன செய்கிறாரு? நேசிக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வழிகளை அவர் நடத்தி வந்த வழிகளை நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அதான் சொல்றாரு ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு எட்டு ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, வானத்தை பார்க்கிலும் சாரி பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. செங்கடலுக்கு முன்பதாக வந்திருப்பாங்க. செங்கடல் முதல்ல சொல்லியிருப்பாங்க, ஐயோ ஆண்டவரே செங்கடல் எங்களை கொல்வதற்காக வந்தீரோ என்று சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஆண்டவர் இவர்களை எதற்காக நடத்துகிறார் என்று தெரியாது. ஏன்னா இவங்க நிலத்தின் வழியாய் போயிருந்தால் எத்தனையோ சண்டைகள் பண்ண வேண்டியது இருக்கும், எத்தனையோ ராஜாக்களை ஜெயிக்க வேண்டியது இருக்கும், எத்தனையோ மக்களுக்கு அந்த மக்களுக்கு இல்லை எத்தனையோ தேசங்களை நாங்கள் கடந்து செல்லும் பொழுது பல உபத்திரவங்கள் வந்திருக்கலாம், யுத்தங்கள் வந்திருக்கலாம். இவைகள் எல்லாவற்றையும் தவிர்ப்பதற்காகத்தான் அவர் இந்த செங்கடல் வழியாக ஷார்ட்கட்ல கூட்டிட்டு போனார். வர இல்லையா? எத்தனை விசுவாசி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் இந்த பத்தி. ஆமீன். ஆண்டவர் செங்கடல் வழியாய் கூட்டிக் கொண்டு போக காரணம் என்ன? பல ராஜாக்கள் நம்மை எதிர்கொள்ளாதபடிக்கு நாம் பல யுத்தங்களை மேற்கொள்ள வேண்டாம், பல மரணங்களை சந்திக்க வேண்டாம், பல ஆபத்துகள், பல விதமான சதிகளை நாம சந்திக்க வேண்டாம் என்பதற்காக அவர் நம்மை இந்த செங்கடல் வழியாக நடத்தி கொண்டு போனார். ஆனால் செங்கடலை பார்த்த உடனடியாக வியந்து போய் அசந்து போய் நின்ற மன ஜனங்கள், ஆண்டவரே எங்களை கொல்லுவதற்காக கொண்டு வந்தீங்க இந்த வனாந்தரத்தில் கேட்டாங்க பாருங்க. அதே மாதிரி செங்கடலையும் கேட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நீங்களும் நானும் கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. நம்முடைய வாழ்க்கையில சில க சூழ்நிலைகளில நம்ம கர்த்தரை எத்தனையோ விதத்துல கேள்வி கேட்டிருப்போம். எத்தனையோ விதங்களில் ஏன் ஆண்டவரை இப்படியெல்லாம் செய்கிறீங்க, நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு நான் அழகா கேட்டிருப்பேன்ல. நம்ம பாவமே செய்யலைல்ல அப்படின்னு நம்ம யாரு? bible சொல்லுது பொய்யர்கள் என்று சொல்லுது. நான் பாவமே செய்யவில்லை என்று ஒருவன் சொல்வானே ஆனால் அவன் பொய்யன் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்போ நம்ம பாருங்க, ஆண்டவரத்திலேயே போய் நம்ம நல்ல பிள்ளை மாதிரி பொய் சொல்றோம். ஆமென். அப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள். கரங்கள் தட்டி வர இல்லையா சொல்லுவோமா? இன்றைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்க. எத்தனை இடத்துல கர்த்தர் உங்கள் வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகள் பெரியவைகள் என்பதை நிரூபித்திருக்கிறார். உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் உயர்ந்தவைகள் என்பதை நிரூபித்திருக்கிறார். இப்படித்தான் வழி என்று நீங்க நினைச்சிருப்பீங்க, வேற வழியே இல்லை அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. காட்டுப்பாதையா, மலைப்பாதையா, பல ராஜ்யங்கள் தேசங்களை நீங்கள் கடந்து நீங்கள் போயிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இங்க ஒரு வழியை திறந்தாரு, செங்கடல்ல ஒரு வழியை திறந்தாரு. அதை நம்ம யோசிச்சே பார்க்கலங்க, நம்ம யோசித்தே பார்க்கல. அந்த செங்கடலை கர்த்தர் எப்படி இன்னொரு வழியை நமக்கு திறந்தாரோ, ஒரு வழியை அடையும் பொழுது ஏழு வழிகளை திறக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். விசுவாசிங்க ஒரு வழியா சொல்லுங்க, உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் உயர்ந்தவைகள். அல்லேலூயா. இதனாலதான் இந்த ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, அவருடைய வழிகளை நினைப்பாயாக. முதலாவது குறையில்லாத வாழ்க்கை, அவர் வழியில்லாத வேளையில வழி திறக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில வழிகளை திறக்கிற தேவன் அவர்.
உங்கள் வாழ்க்கையில வழிகளை திறக்கிற தேவன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கத் இந்த ரெண்டு பாயிண்டோட இன்னைக்கு முடித்துக் கொள்வோம். மீதியை மரம் நாட்களில் நம்ம தியானிக்கலாம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் நிற்போமா? நம்ம பரிசுத்த நற்கருணைக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். உங்களை ஒருபொழுதும் மறவாத தேவன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒருவேளை உங்களுக்கு நடைபெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நினையாத, கிரகிக்க முடியாத அநேக காரியங்களை அவர் செய்கிறவர். அதுதான் உண்மை. இந்த உலகத்துல அநேக வேளைகளில நாம் நினைக்கிற அந்த காரியத்தை மாத்திரமே நாம் நினைத்து கொண்டிராதபடிக்கு ஆண்டவர் நமக்கு இது ஒரு வழியை திறப்பார். அந்த வழியில நாம் விசாலமான வழி இல்லாம இருக்கலாம், குறுகலான வழிதான். ஆனா அது பரலோகத்திற்கு போகிற வழி. மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார்.
மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு
அழைத்தவர் உன்னை மறவார்.
அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மகிமையின் தேவன் உன்னை மறவார்.
உங்களை மறவாத ஒரு தேவன். உலகம் மறக்கலாம், மனிதர்கள் மறக்கலாம், ஆனால் ஒருபொழுதும் மறவாத ஒரு தேவன் இருக்கிறார்.
பொழுதிலும் மறவார்.
மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார்.
தரிசனம் தந்தவர் தாங்கியே நடத்திட மறவார். தரிசனம் தந்தவர்
தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். எப்பக்க நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எப்பக்க நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எலியாவின் தேவன் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார்.
உங்களை மறவாத ஒரு தேவன்,
மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார்.
உங்களையும் என்னையும் மறவாத ஒரு தேவன் இருக்கிறார். மறவார், மறவார். எல்லாரும் சேர்ந்து பாருங்க.
இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார்.
ஆண்டவரே, என்னை மறவாத ஒரு தேவன், என்னை காண்கிற தேவன், நான் நடந்து வந்த பாதைகளை காண்கிற தேவன். ஆகார் தன்னந்தனியாக போகவில்லை, அவளை கர்த்தர் கண்டார்.
மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார்.
எல் ரகோய் ரோய் என்று சொல்லி பேர் சொல்லி அழைத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நடந்து வந்த பாதைகள், உங்களுடைய கண்ணீரின் பாதைகள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய நெருக்கங்கள், உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய அவமானங்கள், உங்களுடைய கேலி பேச்சுகள், உங்களுக்கு கர்த்தர் உங்களை மறக்கவில்லை.
மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார்.
உங்களை அவர் காண்கிற தேவன், உங்களை உற்சாகப்படுத்துகிற தேவன், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன்.
மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார்.
உங்க வாழ்க்கையில தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. நீங்க இல்லை என்றால் நாங்க இந்த உலகத்தில் நிற்க முடியாது என்று சொல்கிறவங்க அவர்களையா சொல்லுங்க. ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை. நீர் இல்லை என்றால் எங்களால் ஜீவிக்க முடியாது, நாங்கள் நிலை நிற்க முடியாது. எங்களுடைய வியாதியின் மத்தியில, எங்களுடைய ஆபத்தின் மத்தியில, எங்களுடைய விபத்தின் மத்தியில எங்களை தாங்கினீர், எங்களை ஏந்தினீர், எங்களை சுமந்தீர், எங்களை தப்புவித்தீர். சத்துருவின் சதி ஆலோசனைகளுக்கும் துன்மார்க்கருடைய விரோதமான பேச்சுகளுக்கும் சதிகளுக்கும் எங்களை விலக்கி காத்தீர். பிசாசு வெட்கப்பட்டு போகும்படியாக, பிசாசுடைய சதிகள் உடைக்கப்படும்படியாக, பிசாசுடைய எண்ணங்கள் நிர்மூலம் ஆகும்படியாக கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்தீர். ஓ ரபா தீபா ரபா ஷம்பா ரபா தீபாலா ரபா தீபாலா ரபா பாபா ரபா ரபா.
Oriala kabadi balaraba shanduribi kabalaraba dibalaraba. Every spirit that works against the child of God shall be destroyed in Jesus' name. Lord, every weapons which are formed against your children will not prosper, but whatever they do shall prosper in Jesus' name. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய சபைக்கு விரோதமாக வைக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. கையின் பிரயாசங்கள் வாசிய இப்பொழுதே ஆசீர்வதிக்கப்படுவதாக. வேலை ஸ்தலத்தில் உயர்வு உண்டாகுவதாக. வேலை ஸ்தலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்வுகள் உண்டாகட்டும். சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள், எதிர்பார்க்கிற நன்மைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கைகூடி வருவதாக. கர்த்தாவே, உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை நீர் செய்கிற தேவன். கர்த்தாவே, என்னென்ன காரியத்திற்காக உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்களோ, குழந்தைகள் இல்லாத மக்களுக்கு கர்த்தர் குழந்தை செல்வங்களை கட்டளையிடுவீராக. கர்த்தாவே, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக, நிந்தையை நீக்குவீராக, அவமானத்தை அகற்றுவீராக. அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் எங்கள் கர்த்தாவே, நீர் அற்புதங்களை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாத மக்களுக்கு கர்த்தர் வேலை கொடுப்பீராக, நிரந்தர வேலை கொடுப்பீராக. நிரந்தர குடியுரிமைகள், நிரந்தரமாக தங்குவதற்கான வழி வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பீராக. கண்ணீரோடு நிற்கிற நம்முடைய பிள்ளைகள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவீராக. கர்த்தாவே, நிந்தையை நீக்குகிற தேவன் கூட இருந்து வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்முடைய திருக்கரங்களிலே தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.